இந்த சட்னி சூப்பராக இருக்குதுப்பா.
நாங்கள் பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை பொடி, பருப்பு பொடி, ரசப்பொடி, சாம்பார் பொடி, மாங்காய் ஊறுகாய், ஹேர் ஆயில், அதாவது தலைக்கு தேய்க்கிற எண்ணெய், பதினோரு பொருட்கள் சேர்த்து இதெல்லாம் காய்ச்சி நாங்கள் எண்ணெய் கொடுத்துட்ருக்குறோம். இந்த பொருளெல்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாத்துக்குமே நாங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து அப்பப்போ செஞ்சுக்குவோம். அதாவது இன்றைக்கி செஞ்சால் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வர்ற மாதிரி செஞ்சு சாப்பிட்ருவோம். இன்றைக்கி வந்து இதையே வந்து கொஞ்சம் கூட செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்து இறுதி கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். இந்த பொடி சட்னி பூண்டை வச்சு நிறைய ரெசிபி நம்ம பண்ணியிருக்கிறோம். poondu chutney நிறைய செய்யலாம். ஆனால் இது வந்து பொடி, இந்த பொடி ஒரு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இதுக்கு வேலையும் நிறைய இல்லை, செலவும் நிறைய இல்லை. கால் கிலோ பூண்டு எடுத்துருக்கிறேன், நாற்பது கிராமு வரமிளகா எடுத்துருக்கிறேன், இருபத்தஞ்சி கிராமு புளி எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் போல் உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. ஆனால் அவ்வளோ ருசியாக இருக்கும் சட்னி, நல்லாயிருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போனால் கூட இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு போனோம்னா மாதக்கணக்கில் கெடவே கிடாது. வெளியிலே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுக்கணுங்கிறதுல ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு அடுப்பத்தை வச்சுட்டு வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து இந்த வரமிளகாயும் உப்பையும் லைட்டாக வறுத்துக்கலாம். அந்த சட்னி இதை வந்து இத்தனை நாள் நான் செஞ்சு காட்டினேன் அப்படின்னா அடுப்பில் சுட்டிருப்பேன். வரமிளகாயை சுட்டுக்குவோம், புளி பூண்டு எல்லாத்தையும் வச்சு ஒரு நெய் நச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பிரட்டி சாப்பிடுவோம். அது வந்து உடனே சாப்பிட்றதுக்கு, இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா இது நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து மிளகா கருகக்கூடாது, நல்ல வாசம் வந்தால் போதும். பாருங்க, அதாவது இது வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றது, அதனால வந்து அந்த பச்சை வாசம் போக எல்லாத்தையுமே வறுத்தரணும். உப்பு புளி எல்லாத்தையுமே வறுத்துடணும். நல்லா சும்மா வடச்சட்டிலே வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தில் பூண்டை வறுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெயெல்லாம் விட வேண்டாம், சும்மா வறுத்தா தான் அந்த ஈரத்தன்மை போகும். நம்ம எண்ணெய் போட்டோம்னா அந்த ஈரத்தன்மை போகாது. அந்த ஈரத்தன்மை போக வறுத்துக்கலாம். இதில் வந்து தோல் ரொம்ப உரிச்சிடக்கூடாது. அதாவது மேலே இருக்கிற அந்த பெருந்தோலெல்லாம் உரிச்சிடணும். உள்ளே நைஸு தோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சிடணும். அந்த தோலோடு இருந்தால் தான் இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பூண்டுக்கு நல்ல பவர் ஜாஸ்தி இருக்கும். அதனால் பாருங்கள், நான் வந்து லேசான தோலெல்லாம் வச்சுட்டேன், கனமான தோலெல்லாம் உரிச்சுட்டேன். பாருங்கள் எப்படி நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா ஒரு செவந்து வந்திருக்குது. இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
புளி பாருங்கள், இந்த அளவு எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு எடுத்துருக்கிறேன். இதையும் போட்டு லைட்டாக அந்த சூடு ஏற்றிக்கலாம். பச்சை புளியாக போடாமல் லைட்டாக சூடு ஏற்றிக்கோங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஈரத்தன்மை போகிற அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கணும். இந்த சூட்லேயே போட்டாலே போதும், அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். இது வந்து கொஞ்சம் கூட எதுலேயுமே தண்ணியே படக்கூடாது. மிக்சியிலலாம் ஈரமெல்லாம் பார்த்துக்கோங்க, தொடச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்றது கெட்டு போகாமல் இருக்கணும். அதனால் எல்லாமே நம்ம வந்து நல்லா வர வரன்னு வறுத்துட்டோம். அப்போ இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். காம்போடவே போட்டு அரைக்கிறேன். நல்லா வந்து கெடாமல் இருக்கும் சட்னி. அதனால் காம்போடவே போடுறேன். இதில் உப்பையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் கலருக்காக காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாட்டி விட்டுறலாம். அதாவது நல்லா கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா ரெட் கலராக இருந்தால் சாப்பிடுவாங்க. அதனால் காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா இந்த வெள்ளை கலராக இருந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக தான் அடிக்கணும், ரொம்ப நைஸாக அடிச்சிடக்கூடாது. ஒரு அடி அடிச்சுட்டு வந்துட்டேன். வர வரன்னு பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற புளி ஒரு அடி அடிச்சுக்கலாம். புளி எல்லாமே போட்டு இந்த அளவு நம்ம பொடியாட்டம் அரைச்சிருக்கிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் அப்பப்போ திறந்து பார்த்து கிளறி கிளறி விட்டு அரைக்கணும். இல்லாட்டி கீழே அரைவிடும், மேலே இருக்கிற பூண்டு அரைவிடாது. அதனால் ஒரு ரெண்டு பல்ஸ் விடுங்க, அப்புறம் கிண்டி விடுங்க, ரெண்டு பல்ஸ் விடுங்க, ஸ்பூன் போட்டு கிண்டி விடுங்க. அந்த மாதிரி அரைச்சிக்கணும். பாருங்கள், ரெண்டு ரெண்டு பல்ஸ் விட்டு இப்போ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அரைக்கணும். இதில் வந்து தண்ணி விடாமல் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதாவது வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் விடுவோம். இது வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெய் விட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, தேங்காய் எண்ணெயை விட நல்லது. அதனால் இப்போ நல்லெண்ணெய் விட்டுருக்குறேன். அப்போவுமே இது லைட்டாக ஒரு அடி அடித்து அடித்து கிண்டி விட்டுக்கணும். கிண்டி கிண்டி விட்டு அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பவும் நைஸாக அரைச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதாவது காய வச்சு விடலாம், சும்மா கூட அப்படி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடவே விட்டுக்கோங்க. நம்ம வந்து ஈரமே படாமல் நல்லா அரைச்சிருக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லெண்ணெய் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெயிலே நல்ல எண்ணெயாக விட்டுக்கோங்க. அதாவது உடம்புக்கு நல்ல எண்ணெயாக நல்லா செக்கெண்ணெயாக வாங்கி இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா கெடவே கெடாது, ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. நான் வந்து செக்கெண்ணெய் தான் வாங்கியிருக்கிறோம், செக்கில் ஆட்டியே வாங்கிட்டு வந்தோம். அதனால நான் நிறையவே விட்டுக்கிறேன். செமையாக இருந்தாலும் கலந்து வச்சுக்கோங்க. மாத கணக்கானாலும் கெடவே கெடாதுங்க. இது வந்து ஃபஸ்ட் நாளே சாப்பிட கொஞ்சம் எரிச்சு சாப்பிட இருக்கும். போக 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 இந்த எல்லாமே சேர்ந்து நல்லா மிச்சாகி ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம சாப்பிட போகிறது இட்லி தோசைக்கெல்லாம் சும்மா அப்படியே அள்ளிக்கிட்டு நிற்கும். இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் செஞ்சோம்னா எங்கள் பிள்ளைய வந்து அடிக்கடி, அதாவது மாவே இல்லைன்னா கூட இதுக்காகவே மாவு வாங்கிட்டு வந்து தோசை சுட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் வாங்க மாட்டோம், மாவு அரைச்சிக்குவோம். ஒரு நாளைக்கு இல்லைன்னு வைங்க, அப்போ போய் வாங்கிட்டு வந்தால் சுட்டு சாப்பிட்ருவாங்க இந்த சட்னி இருக்குதுன்னு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான சட்னி. அதாவது பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். மாதக்கணக்கில் வச்சு சாப்பிடலாம். பயமே இல்லை, கெட்டு போயிருங்கிற பயமே வேண்டாம் உங்களுக்கு. இது வெளியிலே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஈரம்படாமல் எல்லாத்தையும் நல்லா வதக்கி அரைச்சிட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. அவ்வளவு நல்லா இருக்குங்க இது பொடி சட்னி, அவ்வளோ நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னி. அது எங்களுக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி தான் இது நாங்களே செஞ்சோம். எங்கள் வீட்டுக்காரர் எப்போவுமே ரெண்டு பூண்டை எடுப்பாங்க, ரெண்டு வரமிளகாய் எடுப்பாங்க. பூண்டை வந்து சுட மாட்டாங்க, வரமிளகாயை மட்டும் சுடுவாங்க, போட்டு இடிப்பாங்க. ரெண்டு இடி இடிச்சிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம். அதுலேருந்து நாங்களும் எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சும்மா இருக்கிற நேரம் நிறைய பூண்டை உரித்து நல்லா சுட்டு, அதாவது சுடுறதுக்கு பதிலாக வறுத்துடணும். மிளகாயை வறுத்துட்டு பூண்டையை வறுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா செமையாக இருக்குங்க. எப்போ வந்தாலும் நம்ம வந்து இட்லி தோசை மாவு இருக்குதா, சட்னி இல்லையா, கவலையே வேண்டாம். இதை வந்து நம்ம தொட்டுக்கலாம். இது இருக்கும் பொழுது எங்கள் பிள்ளை சட்னியை அரைக்க மாட்டாங்க. அதாவது இது வந்து அவசர ஆத்திரத்துக்கு சட்னி இல்லாதப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாமேன்னு நான் அரைச்சி வைப்பேன். எங்கள் பிள்ளை இது இருந்துச்சுன்னா எந்த சட்னி சாம்பார் இருந்தால் கூட தொட மாட்டாங்க, வேறு சட்னி சாம்பார் இருந்தால் கூட தொட மாட்டாங்க. இதுவாக தான் சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்க்கையில் நாலு எச்சு ஊறுதா. இப்போ poondu podi chutney ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன், எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். கொஞ்சம் இருந்தால் போதுங்க, செமையாக இருக்கும். இப்போ நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட எதுவுமே சொல்லலை, அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்க அரைச்ச சட்னி மாதிரி இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். சாப்பிடுங்க. இந்த சட்னி என்ன சட்னின்னு சொல்லுங்கள்.
<laughs> இந்த சட்னி நான் வந்து ரெண்டு மிளகாயை சுட்டு நாலு பூண்டை வச்சு நச்சு ஒரு சொல்ல புளி உப்பை வச்சு நச்ச உடனே கொஞ்சோண்டு சும்மா அரை வரையாக எடுத்து விட்டுக்குவேன்.
ம் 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 தோசையில்
தோசைக்கே தனியாக வச்சுக்கிட்டோம்னா அவர் தொட தொட இழுத்துக்கிட்டு இருக்கும்.
ஆ
அதே வாடை வருது. ஆனால் சட்னி அரைச்சிருக்கிறேன். ஏன் நான் கொஞ்சம் கொஞ்சம் நச்சுக்குவேன், ஆனால் அதே வாடை வருது.
ம் பாருங்கள் எப்படி இருக்கு. ம் ம்
சட்னி அரைச்சிருக்கிறேன், எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாருங்கள்.
நல்லா இருக்குதுன்னா தான்ப்பா சொல்லுவேன். சும்மா எடுத்த உடனே சூப்பராக இருக்குன்னா சொல்ல மாட்டேன்.
ம் எப்படி இருக்குது சட்னி?
இன்னும் சட்னியவும் தனியாக சாப்பிட்டு பார்க்கணும்ல.
ம்
நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு அவர் சொன்னாரே என்ன பெரிய சாமியார்னாரு, பொய் சொல்லியிருக்கிறாருன்னு யாரும் சொல்லிடக்கூடாது.
ம் ம்
பரவாயில்லப்பா, நல்லாவே இருக்குது.
இது வந்து ஒரு மாதத்தருதி வெளியிலே வச்சுக்கலாம்.
இல்லை நல்லா இருக்குது,
எங்கேயாவது டூருக்கு போகும் பொழுதெல்லாம் இந்த மாதிரி சப்பாத்தி தோசை இட்லிக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போனால் கெடவே கெடாது ஒரு வாரம்.
இது நல்லா இருக்குதுயா. நீ எப்படி அரைச்சியோ சூப்பராக இருக்குது, கெடாது.
ம்
ஆனால் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டுருக்குறேன், அதுதான் கெடாது கெடாது.
நல்லெண்ணெய் தானே? ம்
ஒரு மாதத்துக்கு இருக்கும். பார்சலுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது.
ம்
இப்போ பாத யாத்திரை போகையில் முந்தியெல்லாம் அரைச்சி கொண்டுட்டு போனோம். இந்த சட்னி அரைக்கலை.
ம் ம்
இந்த சட்னி சூப்பராக இருக்குதுப்பா.
பரவாயில்ல.
நல்லா அரைக்க சாப்பிடலாம்.
ம் சரி.
இதே மாதிரி பார்த்து செஞ்சாங்கன்னா இந்த சட்னி நல்லா இருக்குதே அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ம் ம் இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் இது செஞ்சு வச்சுக்கோங்க.
ம்.
அதாவது நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் காட்ட சாட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப சாதுவாகிரும், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.